மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஈரோடு மதிமுக எம்பியை பார்த்து திரும்பிய துரை வைகோ. ஈரோடு மக்களவை தொகுதி உறுப்பினரான மதிமுகவைச் சேர்ந்த கணேஷ்மூர்த்தி திடீர் உடல்நலக் குறைவால் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ கோவை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள கணேசமூர்த்தியை பார்த்து திரும்பினார். இது குறித்து துரை வைகோ செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி உடல்நலமின்றி அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் எனவும் கவலைக்கிடமாக உள்ளார் எனவும் தெரிவித்தார். உடல்நிலை சீராக இருந்தாலும் இப்போது எக்மோ சிகிச்சை கொடுத்து வரப்படுகின்றது என்றார். இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கடந்துதான் எதையும் சொல்ல முடியும் என மருத்துவர்கள் கூறியதாக தெரிவித்தார். இருதய சிகிச்சைகள் செய்யப்பட்டு வருகிறது எனவும் பிற உறுப்புகளுக்கான ஆய்வறிக்கைகள் வந்தால்தான் முழுமையாக சொல்ல முடியும் என்றார். சரியான நேரத்தில் கொண்டு வரப்பட்டு சிகிச்சைக்கு சேர்த்துள்ளதாகவும் வயிற்று சுத்தம் செய்து கொண்டு வரப்பட்டு இரத்தத்தில் கலந்துள்ளதால் இருதய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்கான எக்மோ சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் அனைவரும் நம்பிக்கையுடன் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் அவர் எதற்காக இந்த முடிவை எடுத்தார் என தெரியவில்லை என்றார்.
மணி நேரம் கழிச்சு தான் நாங்கள் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஒவ்வொரு மாதிரி அவங்க இதாக வரும், அவங்களோட உடல்நிலை, அவங்க வயது, இதை வச்சு தான் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையோடு இருக்கிறோம். அவங்க வீட்டில் வீட்டில் இருக்கிற மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய மகனும் சரி மகளும் சரி, நாங்கள் சொ நம்ம நம்பிக்கையோடு நம் நாங்களும் அவங்க அவரு கூட இருந்தாங்க, அவங்க கூட இருந்தா கூட இருந்தாங்க. நம்பிக்கையோடு இருக்கிறோம். நாங்கள் பார்ப்போம்.
இப்போ பிளட்ல கலந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த மெடிசன்ஸ்
இல்லை, பிளட் அஃப்கோர்ஸ் பிளட்ல கலந்த பிளட்ல கலந்து கலந்து கலக்க போய் தான் இவ்வளோ டேமேஜ் ஆயிருக்கு. பட் என்னன்னா அவங்க டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க, இல்லை ரிக்கவரி ஆயிருக்கு உங்களுக்கு வந்து இதில் நிறைய ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ரிக்கவரி சான்சஸ் இருக்குது.
அண்ணா நித்தினா கொஞ்சம் பேக் வாங்கண்ணா.
ஸோ அதனால் வந்து ஏன்னா வந்து கொஞ்சம் நீ டைமாக இருந்தாங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிருக்கும். பட் அந்த டயத்துக்குள்ளே அங்கே ஈரோட்லேயே அட்மிட் ஆகி அங்கே ஸ்டமக் வாஷ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸ்டமக் வாஷ்லாம் பண்ணி இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த நேரத்தில் அந்த இருதயம்
நித்தினா கொஞ்சம் பேக் வாங்க. டிஸ்பிளே தான்.
இங்க இங்க எங்க அந்த பேக் நீ நவுத்த முடியாது.
பாதிக்கப்பட்டதுனால அந்த அவங்க எக்மோ ப்ரொசீஜர் வச்சிருக்கிறாங்க அவங்க. ஸோ டாக்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை இழக்கல, நம்பிக்கையோடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
என்ன காரணத்தினால இது பண்ணியிருக்காருன்னு ஏதாவது தெரியுது?
அதை நமக்கு எப்படிங்க அது இது பண்ண முடியும்?
தெரியாது.
Okay, thank you thank you.